நேற்று இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமினேஷனுக்கான ரிசல்ட்டுக்கான அப்டேட்டுக்கானதும் கொடுத்துருந்தாங்க. காரணம் என்னென்னா, இது எனக்கு காலமாக சொல்ல போனால் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் வந்து நெல்லை திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் தான் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க TN set examination. So அதை கால்ஃபர் பண்ண கொஞ்சம் காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில இஷ்யூஸ்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, உடனே வந்து அதை TRB நடத்துகிறதா சொல்லிட்டு அதுக்கான இது வச்சுருந்தாங்க. TRB நடத்துறதுக்கான நான் வேகம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா டிசம்பர் காலகட்டத்தில் 2024 இதுக்கான முன்னெடுப்புகள் நடக்கப்பட்டுச்சு. அப்புறம் மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமினேஷன் உடனே நடந்துச்சு. செட் எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்ச 2-3 நாள்லேயே ஆன்சர் கீ விட்ட உடனே உடனே சீக்கிரம் ரிசல்ட் வந்துருமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இதன் மீது வழக்கு பதிவு போட்டிருந்தாங்க. ஸோ அதனோட அப்டேட் தான் வந்து நேற்று TRBயில் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ள லிங்க்ல இருக்குது, பாருங்கள். ஸோ இப்போ ரெண்டு TRBக்கான ரெண்டு அப்டேட் இருக்குது. ஒரு அப்டேட் என்னென்னா higher education state eligibility test teacher recruitment board TRB வந்து பார்த்தீங்கன்னா reservation for women persons studied in Tamil medium PSTM இது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி தமிழ்நாடு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் செட் எக்ஸாமினேஷனாக இன்க்ளூடிங் ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் 2024. இது வந்து TRB வந்து ஏற்கனவே அக்கார்டிங் டு that existing ப்ரொசீஜராக orders issue பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அரசாணை வெளியீட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 163. இதுதான் வந்து நேற்று வந்து அந்த அரசாணை எங்கே வெளியிட்டிருக்கோம் அதன்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. 163வது அரசாணை அப்படிங்கிறது தான் 18/7/2025 அன்னைக்கு வந்து இது வெளியிட்டாங்க. ஸோ ஜிஓ நம்பர் 278 higher education department அதை மென்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் from chairman chairperson teacher recruitment board letter dated 22/4/2025. So கவர்மெண்ட்டை ஃபஸ்ட்டில் சொன்னது பார்த்தீங்கன்னா 278 அப்படிங்கிறது அரசாணை என்ன சொல்லுதுன்னா, நோடல் ஏஜென்சியாக டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோடல் ஏஜென்சியாக வந்து கண்டக்டிங் செட் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 2024லேருந்து 24-25 கல்வியாண்டு, 25-26 கல்வியாண்டு, 26-27 கல்வியாண்டு. So on because of government of Tamil Nadu மூலமாக பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸ் இது எல்லாமே UGC university grants commission மூலமாக வாங்கி நியூ டெல்லியிலேருந்து இதை கேரி அவுட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன் அக்கார்டன்ஸ் that எக்ஸிஸ்டிங்காக யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் கைட்லைன்ஸில் சொன்னபடி பார்த்தீங்கன்னா 2023 படி SET examination teacher recruitment TRB வந்து கண்டக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது மூலமாக state level lectureship eligibility test அரசு உதவி பெறும் கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா பேராசிரியர்களாக கலைக்கல்லூரிகளில் பேராசிரியராக நியமனம் செய்யப்படுபவர்கள் பார்த்தீங்கன்னா செட்டு எக்ஸாம் இல்லைன்னா நெட்டெக் பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா PhD pass பண்ணியிருக்கணும், PhD exam PhD degree pass பண்ணியிருக்கணும்.
செட் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து முன்னாடிலாம் வந்து ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி தான் வந்து எப்பயுமே வந்து ஆன் பிஹாஃப் ஆஃப் கவர்மெண்ட் அவங்க வந்து நோடல் ஏஜென்சி எடுத்துக்குவாங்க. அதற்கான ஆளுமை எடுத்துக்கிட்டு வருஷத்துக்கு இவ்வளோ அப்படிங்கிறத வந்து அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா TRB வந்து இதுக்கான முன்னெடுப்புகள் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த TRBயை வந்து நாங்கள் செட் எக்ஸாமினேஷன் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டாங்க. இதன் மூலமாக 3 வருடங்களுக்கு 3 2024-25 கல்வியாண்டு, அது இந்த வருஷம் நடந்துருச்சு. 25-26 கல்வியாண்டு அடுத்த கல்வியாண்டு, 26-27 கல்வியாண்டு, இது மாதிரி 3 கல்வியாண்டுக்கான Government of Tamil Nadu as per the guidelines formulated என்ன பண்ணியிருக்காங்களோ யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் படி நியூ டெல்லியில் உள்ளதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அக்ஸா இதை வந்து இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா 2023 கைட்லைனில் TRB recruitment நாங்கள் வந்து ஸ்டேட் லெவல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் நடத்திருக்கோம் அப்படிங்கிறதுபடி வேரியஸ் ஸ்டேட் லைக் மார்ச் 6ஆம் தேதி, மார்ச் 7ஆம் தேதி, மார்ச் 8ஆம் தேதி, 2025 மார்ச் 9ஆம் தேதி ரெஸ்பெக்டிவ்லி இது மூலமாக கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் CBT மூலமாக இந்த எக்ஸாம் நடத்தி முடிச்சிருக்காங்க. இப்படி நடத்தி முடித்த இந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ விட்டு திடீர்னு நம்ம அடுத்த செட்டு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. என்னென்னா வந்து இதில் வந்து communal reservation like including SC, ST, MBC, BNC, BC, BCM, SCன்னு சொல்லிட்டு ஸ்டேட் லெவல் ரிசர்வேஷன் எல்லாமே டிஃப்ரெண்ட் ஏபிள்க்கு, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கும் இது எல்லாமே கன்சிஸ்டன்சியாக கொடுக்கப்பட்டது. இந்த டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட் செட்டு பார்த்தீங்கன்னா according to university grants commission கைட்லைன்ஸில் கொடுக்கும். அப்படி இருந்துச்சுன்னா ரிசர்வேஷன் ஃபார் விமன், அதாவது பெண்களுக்கான இடஒதுக்கீடு, அது மட்டும் இல்லாமல் person studied in Tamil medium, Tamil வழி கல்வியில் படித்தவனுக்கான ரிசர்வேஷன் என்னாச்சு அப்படிங்கிறதெல்லாம் கேட்டகரிஸ் இதில் யாருமே ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறதுனாலையும் டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட் வந்து அதனால தான் நாங்கள் வந்து நிறுத்தி வச்சிருக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ நேற்று வந்து உங்களுக்கு TRB teacher recruitment போர்ட்லேயே டேரெக்டாகவே சொல்லியிருந்தாங்க, இந்த நிறுத்தி வைக்கப்பட்ட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு நிலுவையில் இருந்ததை வந்து பரிசீலனைக்கிட்டு இப்போ வந்து நேற்றுலேருந்தே தமிழ் வழியில் பயிலும், அதை தமிழ் வழியில் பயின்றோங்கிறதுக்கான அந்த காரணத்தை வந்து நீங்கள் எந்த பதவிக்கு நீங்கள் அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் அது வரைக்குமே நீங்கள் தமிழ் மொழியில் பதவி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான அப்டேட் வேணும். இதன் மூலமாக நீங்கள் அந்த இதை வந்து சர்டிஃபிகேட்டை வந்து இதில் அப்லோட் பண்ணி உங்களை நீங்கள் தமிழ் மொழி பள்ளியில் பயின்றோருக்கான சான்றிதழுக்கு வந்து இதை அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இந்த செட் எக்ஸாமினேஷனில் இதுக்கான முன்னுரிமை கோருதல் அப்படிங்கிறது ஆப்ஷனில் நீங்கள் வச்சுக்கலாம். In case state level eligibility test இந்த மாதிரி நடத்து இதெல்லாம் முடிச்சு இந்த ப்ரொசீஜர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது எக்ஸிஸ்டிங் மெத்தட் தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. யாராவது அந்த நேரத்தில் அப்டேட் பண்ணுறது உங்கள் சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்தா உங்களோடது இந்த இதில் நிராகரிக்கப்படும், எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறத அதில் சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கான ஆர்டர் வந்து அஸ் பர் the governor அப்படின்னு சொல்லியிருக்காங்க, செக்ரட்டரியேட் ஆஃப் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. So chairperson Teacher Recruitment Board, Additional Chief Secretary to Government and Youth Welfare Sports Development Department, Principal Secretary to Government Finance Department, Principal Secretary to Government School Education, Principal Secretary to Government Health and Family Welfare Department, Human Resource Management Department, BCMBC Minority Welfare Department and Tamil Nadu Tamil Development and Information Department, Animal Husbandry, Dairying, Fishery and Fishermen Welfare Department and Welfare of Differently Abled Person, அப்புறம் Agriculture Protection Commissioner, Secretary to Agriculture Farmers Welfare Department, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Social Welfare Department, Secretary to <clears throat> Law Department, Vice Chairman, Tamil Nadu State Council for Higher Education, SCERT, SCHE Commission. அப்புறம் பார்த்தீங்கன்னா Directorate of College Education and Directorate of Technical Education and Tamil Nadu State Council for Higher Education, the Registrars of all state universities, Accountant General Chennai, the Resident Audit Officer, அப்புறம் பார்த்தீங்கன்னா Principal Secretary to copy to Governor and Honourable Chief Minister, Special Personal Assistant Honourable Minister for Water Resource Management சொல்லிட்டு இந்த காப்பியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர்ல பார்த்தீங்கன்னா நேற்று அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நேற்று ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தியாக ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே இப்போ வழிகாட்டு நெறிமுறைகள் பெறப்பட்ட யூஜிசி கல்வி முறைகளின்படி TNSET examination பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ளே ஃபுல்லாக பண்ணி வச்சுருந்தாங்க. அதுலேயும் சொல்லியிருந்தாங்க, மகளிருக்கான இடஒதுக்கீடு, தமிழ் வழியில் பயின்றோருக்கான இடஒதுக்கீடு அரசாணை 163 18/7/2025 படி வழங்கி ஆணையிடப்பட்டுள்ளது அப்படின்னு. இப்போ நம்ம பார்த்துருந்த அந்த ஆணை பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த அரசாணை 163 உயர்கல்வி 18/7/2025 படி வழங்கி ஆணையிடப்பட்டுள்ளது. TNSET 2024க்கான விண்ணப்பித்து தேர்வு எழுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்கன்னா PSTM முன்னுரிமை கோர்றதுக்கு யாரெல்லாம் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்கள் தங்கள் தமிழ் வழியில் 1ஆம் வகுப்பு முதல் முதுகலை பட்டம் வரை பயின்றதற்கான சான்றிதழ்கள் இணைப்பில் ஃபார்மேட் 1 ஃபார்மேட் 2ல் உள்ள மாதிரி அலுவலர்களிடம் கையொப்பம் பெற்று www.trb.tn.gov.in என்ற இணையதளத்தில் ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரை பிற்பகல் 5 மணி வரை நீங்கள் பதிவேற்றம் செய்ய தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் ஃபார்மேட் 1 ஃபார்மேட் 2வில் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அங்கே உங்களோட பதிவேற்றம் இதற்கப்புறம் நீங்கள் வந்து எந்த நீங்கள் பதிவேற்றம் எடுத்தாலும் அது செல்லாது, அதை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பிஜிடிஆர்பிக்கான டேட் அப்டேட் வந்து இப்போ தான் ஆசிரியர் தேர்வு வாரியம் சொல்லியிருக்காங்க. PSTM யார் யாரெல்லாம் வந்து செட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க, இல்லை யார் யாரெல்லாம் ரெடி பண்ணணுமோ கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணி வச்சுருங்க. ஏன்னா இது கொஞ்சம் குயிக்காக கேட்குறாங்க. அதற்கான அரசாணை தான் இப்போ நான் உங்களுக்கு ஆதாரத்துக்கும் சொல்லிட்டேன். அது மாதிரி PSTMத்துக்கான சான்றிதழ் பதிவேற்றம் எப்படி பண்ணணுங்கிறத இந்த வீடியோவில் நான் கீழே போட்டிருக்கேன். அந்த ஃபார்மேட் இந்த இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற லிங்க்கும் அதில் கீழே நான் போட்டிருக்கேன். அதை எப்படி நீங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் இருக்குது, டேரெக்டாக நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. PGTRB exam பார்த்தீங்கன்னா இப்போ கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ கால்ஃபர் பண்ண அந்த கொஞ்சம் காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஒரே அந்த நாள்லேயே வந்து குரூப் 2 எக்ஸாம் 2A இந்த எக்ஸாம் வந்து அதே தேதியில் நடக்கிறதுனால எக்ஸாம் தேதியை வந்து தள்ளி வச்சுருந்தாங்க. ஸோ முதுகலைக்கான PGTRBன்னு சொல்ல முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 இந்த பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் 02/2025 இது மூலமாக ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக www.trb.tn.gov.in அப்படிங்கிற வாயிலாக கொடுத்துருக்காங்க. 10/7/2025 வெளியிடப்பட்ட இப்பணிகளுக்கான தேர்வு நாள் 28/9/2025 என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இதே நாளில் பார்த்தீங்கன்னா 28/9/2025 அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது combined civil service examination grade 2 group 2 and 2A தேர்வை நடத்த திட்டமிட்டப்பட்டுள்ளார். மேற்படி முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1, கணினி ஆசிரியர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 12/10/2025, அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி நாங்கள் நடைபெறும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இது இப்போ தற்போதைய வந்த தகவல். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக நடத்தப்படுற அந்த தேர்வுக்கான இவங்க சொல்லியிருந்த அந்த குறிப்பிட்ட நாளில் நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ 28/9 தேதி, 28/9/2025 செப்டம்பர் 22ஆம் தேதி நடக்க வேண்டிய இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12ஆம் தேதி நடக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து முக்கியமான அப்டேட்டு. ஸோ எக்ஸாமுக்கான தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணி இப்போ எக்ஸாம் இதில் மற்ற எல்லாமே நிறையா ஃபோர்ஸ் பண்ணி இது எல்லாமே வந்து சிலபஸ் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்டு இது இல்லாமல் இதற்கான TRB classes நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கோம். லைக் ஆர்ட்ஸ் டிஆர்பியாக இருக்கட்டும், இல்லை PGTRBயாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நெட் எக்ஸாமினேஷனுக்கான கிளாஸஸாக இருக்கட்டும். எஸ்பெஷலி இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம மெயினாக நடத்திக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரியான இதுக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம ஒரு ஆப் வச்சுருக்கோம். அந்த ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணி டேரெக்டாகவே ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் அதில் நாங்கள் நிறையா வச்சுருக்கோம், நீங்கள் அதையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் இந்த கோர்சஸ் ஜாயின் பண்ணணும்னா அந்த டீட்டெயிலும் ஆப்லேயும் இருக்குது. இந்த ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும், அதை எப்படி இருந்தால் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் நான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் யாராவது கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னா டேரெக்டாக நீங்கள் ஆப் மூலமாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுலேயே நீங்கள் டேரெக்டாக லிங்க்கு மற்ற கோர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் ஒரு கோர்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் மட்டும் இல்லாமல் கோர்ஸோட கிளாஸிஃபிகேஷன் எப்படி இருக்குங்கிறதையும் அதுலேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதிலேயே டேரெக்டாக நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ வந்து அந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அது இல்லாமல் இந்த லாகின் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் மட்டும் இல்லாமல் எப்படி கோர்ஸ் அக்சஸ் பண்ணுறதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரியான வீடியோஸ் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக நாங்கள் ரெகுலராக இந்த மாதிரி வீடியோ போட முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் CSP Education Hub சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா,
இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் PGTRB, arts TRB, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign அப்படின்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி NTA paper 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி TRB arts English பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம CSP Education Hub அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற UGTRB, PGTRB, arts TRB, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். CSP Education Hub அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் சேரனாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.